உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன சாந்தி அக்கா, பசங்களை பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்னு சொன்னீங்களே, சேர்த்துறீங்களா?
இன்னும் இல்ல பானு, பசங்களுக்கு காது குத்துனதுல இருந்த காசெல்லாம் தீந்து போச்சு. இந்த மாசம் அறுவடை பண்ண அப்புறம் தான் காசு வரும். அப்புறம் தான் பசங்களை ஸ்கூல்ல சேர்க்கணும்.
உங்களுக்கு என்னக்கா, நல்லா 10 ஏக்கர் நிலம் இருக்கு, மகசூல் சும்மா பிரமாதமா இருக்கும்.
அட நீ வேற, இந்த போகம் ரொம்ப கஷ்டமா போச்சு. போட்ட காசே வருமானு தெரியல.
ஏங்கா அப்படி சொல்ற, என்னாச்சு?
அட ஆமா பானு, இந்த வாட்டி சரியா விளைச்சல் இல்ல. பூச்சி தாக்குதல் வேற அதிகமா இருக்கு. முன்ன இருந்த மாதிரி சீரான மழையும் இருக்க மாட்டேங்குது.
அப்படியா விஷயம்? என்ன நெல் ரகம் போட்டீங்க?
போன வாட்டி போட்ட அதே நெல் ரகம் தான் இந்த வாட்டியும் போட்டேன்.
நீங்க வேற ரகத்தை மாத்தி போட வேண்டியது தானே?
எதுக்கு பானு, புதுசா ஏதாவது மாத்தி போட்டு அப்புறம் வர்ற மகசூலும் வராம போயிடுச்சுன்னா?
அக்கா, இப்படியே பயந்துட்டு இருந்தா நம்ம நல்ல லாபம் பார்க்க முடியாது. நல்ல மகசூல் வேணும்னா அதுக்கு ஏத்தாப்புல நாம புது புது ரகத்தை தேடித்தான் ஆகணும்.
அப்போ நான் முன்னாடி போட்ட ரகம் நல்ல ரகம் இல்லையா?
அக்கா, எல்லா ரகமும் ஆரம்பத்துல நல்ல ரகம்தான். ஆனா காலநிலை மாற்றத்தினால அது தன்னோட வீரியத்தை இழக்குது. அப்படி பார்க்கும்போது நாமும் சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல மாறித்தான் ஆகணும்.
அப்படின்னா அந்த மாதிரி நெல் ரகங்களை எங்க போய் நான் கேக்குறது? எனக்கு யாரையும் தெரியாதே.
அக்கா, நம்ம திருவள்ளூர் மாவட்டம் திரூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்துல நம்ம பகுதி தட்பவெப்பம், மழையளவு, மண் இதுக்கு ஏத்த மாதிரியான நெல் ரகங்களை உருவாக்கிட்டு வராங்க. அப்படி உருவாக்குன நெல் ரகங்களை விவசாயிகளுக்கு கொடுத்து நல்ல மகசூலை எடுக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரகங்கள் பூச்சி தாக்குதல், வெப்பம் ஆகியவற்றிற்கு எதிரா நல்ல வீரியமா இருக்குன்னு விவசாயிகளும் இதை விரும்பி பயிர் செய்யறாங்களாம்.
நீ சொல்றத கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இந்த மாதிரியான புது ரகங்களுக்கு அதிக தண்ணியும் மருந்தும் தேவைப்படும்னு கேள்விப்பட்டனே.
அப்படியெல்லாம் இல்லக்கா, மற்ற ரகங்களை விட இதுக்கு குறைஞ்ச தண்ணியும் மருந்தும் போதுமானதா இருக்கும்.
ஓ அப்படியா? நான் தான் இத பத்தி ஒரு தெளிவும் இல்லாம இருந்திருக்கேன் போல. இந்த நெல் ஆராய்ச்சி நிலையம் என்னென்ன ரகங்களை வெளியிடுறாங்க, அதோட சிறப்பம்சம் என்னன்னு தெரிஞ்சா இன்னும் தெளிவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அக்கா, அத பத்தி நீங்க ஒன்னும் கவலைப்பட தேவையில்ல. திரூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்துல உருவாக்கப்படும் நெல் ரகங்கள் பற்றியும் அது எப்படி தட்பவெப்பநிலைக்கு ஏற்ப வளரும் தன்மையுடையது அப்படிங்கறத பற்றியும் திரூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்துடைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ். பானுமதி அவங்க தெளிவா எடுத்து சொல்றாங்க. அதை கேட்டா உனக்கு ஒரு முழு புரிதல் வந்துரும்.
இப்போது உணவு உற்பத்தி அப்படிங்கிறது பெருகி வரக்கூடிய அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப இந்த உணவு உற்பத்தியையும் பெருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த தட்பவெப்பநிலை மாறுபாடு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. இந்த காலநிலை மாற்றம் அப்படிங்கிறதும் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது வெப்பநிலையும் வந்து உலக அளவில் பூமிக்கே வந்து வெப்பநிலை அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மழை, வெள்ளம், புயல் இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்கள்லாம் நிகழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இந்த விவசாயத்திலையும் இந்த பாதிப்பை இந்த காலநிலை தட்பவெப்ப நிலை மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறதுனால அதையெல்லாம் மீறி நம்ம உற்பத்தியை செய்ய வேண்டியிருக்கு. அதனால் இந்த உணவு உற்பத்தியில் முக்கியமாக நம்ம தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் நெல் அப்படிங்கிறது அந்த அரிசியை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதனால் இந்த நெல்லில் நம்ம வந்து நிறைய புது புது ரகங்களை வந்து இப்போ உருவாக்கி விவசாயிகளுக்கு தந்துகிட்ருக்கோம். அந்த வகையில் இப்போது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் காலநிலை மாற்றங்களால் வேளாண்மைக்கு இப்போது எப்படி ஏதாவது பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும், அதற்கு தகுந்தாற் போல் என்ன மாதிரியான ரகங்களை எல்லாம் உருவாக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
கடந்த சில வருடங்களாக பார்க்குறீங்க நீங்கள், இயற்கை பேரழிவுகள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது ஒன்று கடுமையான வறட்சி இருக்குது, இல்லைன்னா அதிகமான வெள்ளம், அப்புறம் புயல். இப்போ அது மட்டும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த வெப்பநிலை அதிகமாகிட்டே வருது. இப்போ நிறைய உங்களுக்கு அதிகமான வெள்ளம் வரும்போது மண்ணை அரிச்சிட்டு போகுது. அதனால சத்துக்கள், மண்ணில் இருக்க சத்துக்கள் எல்லாம் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து வீணாகுது. அதனால வந்து சாயில் வந்து நம்ம ஃபெர்டிலிட்டி வந்து போகிறது ஒரு பெரிய முக்கியமான பாதிப்பு. அடுத்த பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நீர், உரம், பயிர் பாதுகாப்பு மருந்துகள் எல்லாம் வந்து பயன்படுத்துகிற முறைகள் வந்து இந்த தட்பவெப்ப மாறுதல்னால நிறைய இடங்கள்ல வந்து மாறி போயிருது. இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து தொடர்ந்து வந்து இருந்துட்டே இருந்துச்சுன்னா நம்மளுடைய விவசாயம் வந்து அதிகமாக பாதிக்கும். இதுக்காக வந்து இப்போ அரசாங்கம் வந்து காலநிலை தாங்கும் வேளாண்மை அப்படிங்கறத வந்து கடந்த சில வருடங்களாக அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து எல்லா இடங்களிலுமே நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஃபண்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து முக்கியமான சிறப்பு அம்சம் என் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய தொழில்நுட்பங்கள், அதாவது நீங்கள் கேட்ட மாதிரி ரகங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் வந்து இந்த காலநிலை மாற்றங்களை தாங்கி வளரக்கூடிய தொழில்நுட்பங்களை வந்து விவசாயிகள் சொல்லி கொடுத்து அதை அவங்க பின்பற்றினாங்கன்னா இந்த மாதிரி நம்ம தட்பவெப்ப மாறுதலிலிருந்தும் அவங்க வந்து நல்ல ஒரு உற்பத்தி திறனை எடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து இதனோட முக்கிய நோக்கமாக இருக்குங்க சார். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இயற்கை வளங்களை, நம்மளோட நிலம், நீர் மற்றும் அந்த ஜெனட்டிக் ரிசோர்சஸ் அப்படிம்பாங்க, மரபணு வளங்களையும் வந்து நம்ம வந்து எப்பவுமே சரியாக பயன்படுத்தி அதை வந்து செய்யணும் அப்படிங்கிறது இந்த காலநிலை தாங்கும் வேளாண்மையில இன்னொரு முக்கியமான நோக்கமாக இருக்குது. மேலும் வந்து நம்மளுடைய நிறைய இம்ப்ரூவ்டு ப்ராக்டிசஸ் சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம சிறப்பாக பயன்படுத்தினாலே நம்ம வந்து இந்த கிளைமேட் சேஞ்சையும் நம்ம மீறி நல்ல ஒரு உற்பத்தியை அடைய முடியும் அப்படிங்கிறது இந்த கிளைமேட் ஸ்மார்ட் ரிசிலியன்ட் அக்ரிகல்ச்சர் அப்படிம்பாங்க. அதாவது காலநிலை தாங்கும் வேளாண்மைக்கு வந்து நம்ம ஒரு முக்கிய செயல்பாடாக எடுத்து செஞ்சோம்னா நம்ம உற்பத்தித்திறன் பாதிக்காமல் இன்னும் நல்லா சிறப்பாக நம்ம விவசாயிகள் வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்துங்க சார்.
மேடம், இப்போது இந்த வறட்சி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணி அப்படின்னு சொல்லலாம் விவசாயத்தில். அதனால் இந்த மழை பெய்யறதும் வந்து தள்ளி போகிறது, அந்த பருவத்துக்கு பெய்யாமல் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய நெல் ரகங்கள் என்னென்னலாம் அந்த உயர் விளைச்சல் ரகங்கள் இருக்குங்க?
சார், இப்போ நெல் ரகங்கள் நம்ம நீங்கள் முதலே சொன்ன மாதிரி நம்மளோட பிரதான பயிர் நெல். அதில் வந்து நம்ம அதிகமாக வந்து நம்ம நாற்று விட்டு நடுறது அப்படிம்பாங்க. அந்த நடவு வயல் இல்லாமல் இன்னொரு முறை வந்து மானாவாரி நெல். இது ஏன் வந்தது அப்படின்னா, இந்த மாதிரி மழையை நம்பி சில பகுதிகள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா குறிப்பாக ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, விழுப்புரம். ராமநாதபுரத்தில் ஒரு 1 லட்சத்துக்கு மேலே ஹெக்டர் வந்து பூராமே வந்து நம்மளுக்கு இதில் தான் இருக்குது. அதாவது மழையை நம்பி மானாவாரியாக விதைக்கிறாங்க நெல். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு அதாவது பார்த்தீங்கன்னா பகுதி பாசனம், செமி ட்ரை அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொரு முறை இருக்குது. இதுவும் வந்து நம்மளுக்கு நேரடி விதைப்பு தான். ஆனால் இதில் வந்து ஆரம்பத்தில் ஒரு 40 நாட்கள் விதைச்சிட்டு அந்த 40 நாட்கள் வரைக்கும் மழையை நம்பி அந்த பயிர் இருக்கும். அதுக்கப்புறம் ஏரி பாசனம். இது எங்கே இந்த மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த மாதிரி வட கிழக்கு மாவட்டங்களில் வந்து நிறைய இந்த மாதிரி நம்மளுக்கு பகுதி பாசன முறையிலையும் இந்த நேரடி விதைப்பு பண்ணுறாங்க. இந்த மாதிரி பகுதிகளுக்கு ஏற்ற நெல் ரகங்கள் வந்து சில ஆராய்ச்சி நிலையங்களில் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவூர் குப்பங்கிற இருக்கிற நெல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து கடந்த 2022ஆம் ஆண்டு TKM 15 அப்படிங்கிற நெல் ரகம் வந்து குறிப்பாக அந்த மானாவாரி சாகுபடிக்காக வெளியிடப்பட்ட ஒரு ரகம். இந்த ரகத்தோட வயது பார்த்தீங்கன்னா 115 120 நாட்கள். இந்த ரகத்தை வந்து நம்ம சம்பா போகம், அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் விதைப்புக்கு மிகவும் ஏற்றது. இதனோட பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா TKM 12, அதாவது இந்த நம்ம அதே திருவூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் வெளியிடப்பட்ட TKM 12 ஒரு மானாவாரிக்கு ஏற்ற ரகம். அதனோட IET 21620 அந்த ரகத்தையும் சேர்த்து ஒரு ஒட்டு சேர்த்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரகம். இந்த ரகத்தோட மகசூல் திறன் பார்த்தோம்னா ஒரு ஹெக்டருக்கு 4 டன் வரைக்கும் எடுக்க முடியுங்க சார். இது வந்து சராசரி மகசூல் தான். 2 வருடங்களாக 2022 மற்றும் 23 நம்ம வந்து செயல்முறை விளக்கங்கள், ஏன்னா புது ரகமாக இருக்கனால நம்மளோட வேளாண்மை அறிவு நிலையம் மூலமாக திருவள்ளூர், அதே மாதிரி ராமநாதபுரம், தூத்துக்குடி, இந்த விழுப்புரம் மாவட்டங்கள் எல்லாம் வந்து நம்ம செயல்முறை விளக்கங்கள் FLD அப்படின்னு சொல்லுவோம், ஃப்ரண்ட் லைன் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மகசூல் 5லிருந்து 5.5 டன் வரைக்கும் எடுத்திருக்காங்க. ரொம்ப அதாவது நம்ம இது சொல்றது வந்து ஆராய்ச்சி பண்ணி கொண்டு வந்த ரகத்தில் இருக்கிற மகசூலை விட விவசாயிகள் வயலில் வந்து இன்னும் அதிகமான மகசூல் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசி வந்து ரொம்ப நடுத்தர சன்ன அரிசி உடையது, சாப்பாட்டுக்கு மிகவும் ஏற்றதாக இருக்கு. வியாபாரிகள் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குங்க சார். இது மட்டும் இல்லாம எதிர்ப்பு திறன், அந்த பூச்சி நோய்களை எதிர்ப்பு திறன் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லில் முக்கியமாக தோன்ற தண்டு துளைப்பான், இலை சுருட்டு புழு மற்றும் ஆனைக்கொம்பு நோய்களுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. மேலும் முக்கியமான நோய்களான குலை நோய், இலை உறை அழுகல், இலை உறை கருகல், இலைப்புள்ளி நோய்களுக்கு வந்து மற்றும் நெல் துங்குரோ நோய்களுக்கு நல்ல ஒரு மத்தியம எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக இருக்குங்க சார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோ 53 அப்படிங்கிற ஒரு ரகம் வந்து 2020ஆம் ஆண்டு நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் செயல்பட்டு வர நெல் துறை மூலமாக வெளியிட்டாங்க. இதனோட பெற்றோர் பார்த்தீங்கன்னா பரமக்குடி 3 PMK 3 அப்படின்ற ஒரு பேரண்ட், இன்னொன்று வந்து நொறுங்கன். நொறுங்கன்கிறது ஒரு நாட்டு ரகம். இந்த ரெண்டு ரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ரகம். இது ரெண்டு ஒட்டு சேர்த்து கண்டுபிடிக்கப்பட்ட ரகம் தான் கோ 53. இந்த ரகத்தோட வயதும் 115 120 நாட்கள் வயதுடையது. இந்த ரகத்தை வந்து நம்ம இதே மாதிரி சம்பா போகத்தில் ஆகஸ்ட் செப்டம்பர் விதைப்புக்கு ஏற்றது. இந்த ரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர உயரம், சாயாத தன்மையுடையது. இந்த ரகத்தோட அரிசி பார்த்தீங்கன்னா பருமனான அரிசி, குண்டு அரிசி அப்படிம்பாங்க. அதனால் இட்லிக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்கு. இதனோட மகசூல் திறன் பார்த்தீங்கன்னா மானாவாரியில வந்து 3.8 டன் மகசூல் வரைக்கும் கொடுக்கக்கூடியது. அடுத்ததாக இதனோட எதிர்ப்பு திறன் பார்த்தீங்கன்னா முக்கிய நோய்களான குலை நோய், கதிர் உறை அழுகல் மற்றும் துங்குரோ நோய்களுக்கு வந்து இது ஒரு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக இருக்குங்க சார். இது வந்து புதிய ரகங்கள். இது இல்லாமல் அண்ணா 4 அப்படிங்கிற ரகம் வந்து பரமக்குடி ஆராய்ச்சி நிறுவனத்தில் வெளியிடப்பட்டது. 2009ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த ரகம் வந்து மிகவும் குறைந்த வயதுடையது. அதாவது 100லிருந்து 105 நாட்கள் வயதுடைய இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக 3.7 டன்கள் ஒரு ஹெக்டருக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் வந்து இது சாயாத தன்மையுடையது. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நீண்ட சன்ன அரிசி. அடுத்ததாக TKM 12, இது நான் முன்னாலே சொன்னேன். இது வந்து நம்ம TKM 15ஓட ஒரு பெற்றோர். இது 2002ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ரகம். இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது நடுத்தர சன்ன அரிசி உடையது. 3200 கிலோ ஒரு ஹெக்டருக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் நம்ம பழைய ரகங்கள் ஆனதுனால இப்போ நம்ம புது ரகங்கள் மேம்படுத்தப்பட்ட ரகங்களா இந்த கோ 53 மற்றும் TKM 15 ரகங்களை வெளியிட்டிருக்கோம். இதை வந்து விவசாயிகள் வந்து தங்களுடைய எங்கெல்லாம் வறட்சி பாதிப்பு உள்ள பகுதிகளில் வந்து ரகங்களை பயன்படுத்தி அதிக மகசூல் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நம்மளுக்கு இந்த டில்லரிங் அப்படிம்போம், அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பூக்கிறது பேனிக் இனிஷியேஷன் அப்படிம்பாங்க. இந்த பூக்கிறது கதிர் வெளியே வரக்கு முன்னால் அந்த சமயங்கள்லையும் வந்து நீங்கள் இந்த வறட்சியை வந்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் மழை இல்லாமல் இருந்ததுன்னா தாங்கி வளரக்கூடியது அந்த ரகங்கள் எல்லாமே. நான் சொன்ன இந்த வறட்சியை தாங்கும் ரகங்கள் 3 ஸ்டேஜில். ஆரம்பத்தில் நம்ம விதைச்ச உடனே ஒன்று, அதுக்கப்புறம் ஆக்டிவ் டில்லரிங் அப்படிம்போம், அது அந்த தூர் நல்லா கட்டிகிட்டு இருக்கிற ஒரு பருவம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கதிர் வெளியே வர்றது, கதிர் வந்து தொண்டை கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் ஃபுல்லாக வெளியே வராமல் அந்த ஸ்டேஜ்லேயும் ஒரு வறட்சி இருந்தாலும் தாங்கக்கூடிய ரகங்கள்.
ஆமாம். ம்.
அந்த மாதிரி பண்புகள் கொண்ட ரகங்கள் தான் அந்த வறட்சியை தாங்கும் ரகங்கள்ங்க சார்.
இதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு அந்த குறைவான அளவு நீர் தேவைன்னா எந்த அளவுக்கு தேவைப்படுங்க?
நீர்னா நம்ம மழை சாதாரணமாக நீங்கள் இப்போ நான் சொன்னது எல்லாமே சார் மானாவாரின்னா அவங்க கம்ப்ளீட்டாக அவங்க இதுதான் ரெயின் ஃபீட்டாக தான் போடுறாங்க. அதில் வந்து நம்மளுக்கு ஏன்னா அந்த சீசனில் சம்பாலும் உங்களுக்கு கரெக்டாக வந்து ஆடி அந்த மழை வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூன் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து அது கரெக்டாக அந்த அதை பயன்படுத்தி தான் விவசாயிகள் வந்து இந்த மானாவாரி நெல் விதைப்பே போகிறாங்க. இப்போ திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வந்து ஏரி பாசனம் இருக்குது. நம்ம நிறைய ஏரிகள் இருக்கனால மழை இல்லைன்னா அதுலேருந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதே மாதிரி வந்து இப்போ ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் நிறைய ஏரிகள் வந்து இது மாதிரி பண்ண வச்சுருக்காங்க விவசாயிகள். அவங்களே இது பண்ணி ஊரில் நிறைய ஏரிகளை வந்து சரி பண்ணி அதிலிருந்து இப்போ அவங்களுமே அது மாதிரி பயிரை இது பண்ணிடுறாங்க சார்.
சரி மேடம், இப்போது வறட்சி தாங்கி வளரக்கூடிய ரகங்கள் பற்றி சொன்னீங்க. அடுத்ததாக இந்த மழை, வெள்ளம் இந்த மாதிரியான சமயங்கள்லாம் அந்த நீர் தேங்கும். அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் அந்த நீர் தேங்கக்கூடிய தன்மையும் இருக்கும் அந்த வயல்களில். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற தாங்கி வளரக்கூடிய நெல் ரகங்கள்லாம் என்ன இருக்குங்க?
திடீர்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே நிறைய இடங்களில் மழை வந்து ரொம்ப அதிகமான வெள்ளம் வந்துடுது. மெயினாக டெல்டாவில் தான் அதிகமான நெல் பயிரிடுறோம். அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரத்துலேயும் அதிகமான நெல். அந்த மாதிரி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சப்மர்ஜென்ஸ் அப்படிம்பாங்க. கண்டினியூஸாக மழை ஒரு 15-20 நாள் இல்லை ஒரு மாதம் வரைக்கும் தாங்கி நிற்கும் போது நெல் பயிர் அழுகிரும். இப்போ அதுக்கு எப்படி ஒரு ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆராய்ச்சியின் முடிவாக தான் சில இம்ப்ரூவ்டு ரகங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லா விவசாயிகளுக்கு எல்லாமே CR 1009, அதாவது பொன்மணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பழமையான ஒரு ரகம். இது அரிசி பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி, அதாவது பருமனான ஒரு அரிசி, நல்ல ஒரு ரகம். அதனோட பிளான்ட் டைப் அப்படிம்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தூர் வெடிக்கும், நல்ல ஒரு மீடியம் டால். விவசாயிகள் மத்தியில் வரவேற்பற்ற அந்த ரகத்தில் வந்து சப்1 அப்படிங்கிற ஒரு மரபணு ஜீன் அப்படின்னு சொல்லுவோம், அதை பூத்திருக்காங்க. இந்த சப்1 ஜீன் அப்படின்னோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜீன் எந்த ரகத்தில் நம்ம பூத்திட்டாலும், அதாவது அதை நம்ம ஒட்டு சேர்த்து உள்ளே புகுத்தும் போது அந்த ரகத்தில் வந்து இந்த தண்ணி தேங்கி இருந்தாலும் ஒரு 15லேருந்து 20 நாட்கள் வந்து அந்த பயிர் வந்து அழுகாம அதில் தாங்கி வளர்ந்து அந்த வெள்ளம் வடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப நார்மலாக என்ன வளர்ச்சி இருக்குமோ அது அப்படியே இருக்கும். அதுதான் சப் ஒன் ஜீனோட முக்கியத்துவம். அதை வந்து சியா 1000ங்கிற ரகத்தில் வந்து புகுத்தி சியா 1000 சப் ஒன் அப்படின்னு மேம்படுத்தப்பட்ட ரகமாக வெளியிட்டாங்க 2015ஆம் ஆண்டு. இந்த ரகத்தில் மற்ற பண்புகள் எதுவுமே மாறாமல் இருக்குது. தென் மகசூல் திறன் பார்த்தீங்கன்னா 5.7 டன்கள் ஹெக்டருக்கு. இது நான் முன்னாலே சொன்ன மாதிரி நடவு செய்ததுக்கப்புறம் ஒரு 15லிருந்து 20 நாட்கள் வந்து நம்மளோட இந்த தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா அதை வந்து தாங்கி வளரக்கூடிய பண்பு கொண்ட இந்த ரகம். இது மேலும் நெல்லில் அதிகமாக தாக்கும் புகையான் மற்றும் வெண்முகு தத்துப்பூச்சி மற்றும் செம்புள்ளி நோய், குலை நோய்களுக்கு வந்து மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ரகம். அது இல்லாமல் இது அதிக அரைவுத்திறன் மற்றும் முழு அரிசி காணும் திறன். அதாவது எப்பவுமே ஒரு மில்லிங்கில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் நல்ல ஒரு மில்லிங் ஈல்டு வரணும், ஹெட் ரைஸ் ரெக்கவரி அப்படிம்பாங்க. முழு அரிசி காணும் திறன் இருந்தால் தான் அது மார்க்கெட்டில் வேல்யூ போகும். அது அதிகமாக இருக்கிற ஒரு ரகம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாலே சொன்ன மாதிரி இட்லிக்கு செய்யறதுக்கு மிகவும் ஏற்ற ஒரு ரகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோ 43 ரகம் வந்து நிறைய பேர் தெரியும். இது ஒரு உப்புத்தன்மையை தாங்கி வளரக்கூடிய ரகம், கோயம்புத்தூர்லேருந்து வெளியிடப்பட்ட ரகம். இந்த ரகத்திலையுமே இந்த சப் ஒன் ஜீனை வந்து புகுத்தி வெளியிட்டிருக்கோம் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம். இந்த ரகத்தோட வயது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் டியூரேஷன் அப்படிம்பாங்க, 135லேருந்து 140 வயது உடையது. ஹெக்டருக்கு வந்து 5200 கிலோ மகசூல் தரக்கூடியது. இது ஒரு மீடியம் சிலிண்டர், அதாவது மத்தியம சன்ன வெள்ளை அரிசி உடையது, நடுத்தர உயரம், அதனால இது சாயாத தன்மையுடையது. இது இந்த ரகம் வந்து ஸ்பெஷலாக நான் சொன்ன மாதிரி கலர் ஓவர் தன்மையும் தாங்கி வளரக்கூடிய, இதோட நம்ம சப் ஒன்னையும் போட்டதுனால அது வந்து நீர் தேங்கும் பகுதிகளிலையும் தாங்கி வளரக்கூடிய தன்மையுடையதாக இருக்குது. அடுத்ததாக இன்னொரு ரகம் வந்து இதே மாதிரி சப் ஒன்னை வந்து இன்ட்ராகிரஸ் அப்படிம்பாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு ரகம் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு பேர் ஸ்வர்ணா சப் ஒன். ஸ்வர்ணாங்கிறது ஒரு பாப்புலரான நேஷனல் லெவலில், இந்தியா லெவலில் ஒரு பாப்புலரான ஒரு ரகம். இந்த ரகத்திலையும் இந்த சப் ஒன் ஜீனை நம்ம புகுத்தியிருக்காங்க. இந்த ரகத்தோட வயது பார்த்தீங்கன்னா 145 நாட்கள், ஹெக்டருக்கு வந்து 5500 கிலோ மகசூல் தரக்கூடிய ஒரு ரகம். மத்தியம சன்ன வெள்ளை அரிசியுடையது, ஒரு சாயாத தன்மையுடைய ரகம், அதிக முழு அரிசி காணும் திறன் கொண்ட ரகம். இது இந்த ரகத்தை பற்றி சொல்கிறேன்னா நேஷனல் லெவலில் ரொம்ப பாப்புலராக இருக்கிற ஒரு ரகம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன் ஆஃப் the popular வெரைட்டிங்க sir, Swarna அப்படிங்கிற வெரைட்டி. அதில் இந்த ஜீனை புகுத்தியிருக்காங்க. இந்த 3 ரகங்கள் வந்து நேஷனல் லெவலில், இந்தியா லெவலில் நிறைய இடங்கள், நிறைய மாநிலங்களில் வந்து பயிரிட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் சியா 1000 சப் ஒன், கோ 43 சப் ஒன்று அதிகமாக பயிரிடுறாங்க சார்.
3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
கலர் உவர் நிலங்களுக்கு ஏற்ற நெல் ரகங்கள் அப்படின்ட்டு இருக்குங்களா?
இந்த சார் முன்னாலே சொன்ன மாதிரி இப்போ நம்ம கடல் மட்டம் அதிகமாக அதிகமாக கடல் தண்ணி உள்ளே வரும்போது நல்லா இருக்கிற பகுதிகளுக்கும் நம்மளுக்கு வந்து உப்புத்தன்மையாக கலர் மாறுது, உப்பாக மாறுதுங்க சார். இப்போ அதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து அதுக்கேற்ற ரகங்கள் வந்து நம்ம ரொம்ப நாள் ஆராய்ச்சியில் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து இதுக்குன்னே ஒரு கல்லூரி வந்து இருக்குது. நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் செயல்பட்டு வரும் திருச்சியில் இருக்கிற அன்பில் தர்மலிங்கம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்திலேருந்து வந்து திருச்சி ரகங்கள் இது வரைக்கும் 5 ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க சார். இப்போ வந்து அதில் வந்து ரொம்ப பாப்புலரான ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி 3 இந்த ரகம் வந்து 2010 வெளியிட்டாங்க. இந்த ரகம் வந்து ஒரு மீடியம் டியூரேஷன் அப்படிம்பாங்க. அதாவது நம்ம சம்பா போகத்துக்கு ஏற்றது 130லேருந்து 135 நாட்கள் வயதுடையது. இந்த ரகம் வந்து ஹெக்டருக்கு நல்ல ஒரு இட்லி அரிசிங்க சார், நல்ல ஒரு பருமனான அரிசி உள்ள ஒரு ரகம். 5.8 டன்கள் கொடுக்க விட சாதாரணமாக பார்த்தீங்கன்னா உப்புத்தன்மை இருக்கிற நிலங்களில் வந்து இவ்வளோ மகசூல் எடுக்கிறது கொஞ்சம் நம்ம அதிகம் கஷ்டம், ஒரு 5 டன்கள் வர்றதே. ஆனால் இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு தன்மை கலர் அந்த நிலங்கள்லேயே வந்து 5.8 டன்கள் அளவுக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் அதிக அரவைத்திறன் மற்றும் முழு அரிசி காணும் திறன், அதாவது 66% முழு அரிசி காணும் திறங்கிறது வந்து உடையாத தன்மையுடைய ஒரு ரகமாக இருக்குது. மேலும் வந்து இது நல்லா அவல் செய்கிறதுக்கு ஏற்ற ரகமாக இருக்குதுங்க சார். இது மட்டும் இல்லாமல் இப்போ கடந்த 2021ஆம் ஆண்டு திருச்சி 4 என்ற ரகத்தை வந்து வெளியிட்டாங்க. இந்த ரகம் பார்த்தீங்கன்னா 125 நாட்கள் வயதுடையது. இது இந்த மாதிரி வயதுடைய ரகங்கள் வந்து நம்ம பின்சம்பா இல்லை தாளடி அக்டோபரில் விதைப்புக்கு வந்து ரொம்ப ஏற்றதாக இருக்குது. மேலும் வந்து மகசூல் திறன் பார்த்தீங்கன்னா 5.7 டன்கள் மற்றும் முக்கியமான பூச்சிகள் மற்றும் நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக இருக்குங்க சார். இதனோட அரவைத்திறன் பார்த்தோம்னா 67%, முழு அரிசிக்கான திறன் வந்து 57% கொண்ட ஒரு ரகம். அது மட்டும் இல்லாமல் இதோட அரிசி பார்த்தீங்கன்னா அது ஒரு மத்தியம சன்ன வெள்ளை அரிசியுடையது, சாப்பாட்டுக்கு ஏற்றதாக இருக்குங்க சார். அடுத்ததாக வந்து கடந்த 2022ஆம் ஆண்டு TRY 5 அப்படிங்கிற ஒரு ரகம் வெளியிட்டாங்க. இப்போ இது வரைக்கும் நான் சொன்ன திருச்சியில் 4 ரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியம் அந்த மாதிரி டியூரேஷன் இருக்கும். இந்த திருச்சி 5 வந்து ஒரு குறுகிய கால ரகம், 110லேருந்து 115 நாட்கள் வயதுடைய அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சொர்ண வரது குறுவை மற்றும் நவரை பட்டங்களுக்கு ஏற்ற, ஆனால் அது வரைக்கும் நம்மளுக்கு சம்பாபோகத்துக்கு மட்டும்தான் ஏற்ற நல்ல ரகங்கள் இருந்துச்சு. இப்போ வந்து திருச்சி 5 வந்ததுக்கப்புறம் நம்மளோட குறுகிய கால ரகத்தை வந்து நம்ம நவரை மற்றும் குறுவை பயிரில் பயிரிடலாங்க சார். அடுத்ததாக அதன் மகசூல் திறன் பார்த்தீங்கன்னா 5.1 டன் ஒரு ஹெக்டருக்கு. மேலும் மற்ற ரகங்களைப் போலவே அதிக அரவைத்திறன் மற்றும் முழு அரிசி காணும் திறன் கொண்ட ரகமாக இருக்குது. இது வந்து கலர் மற்றும் உவர் நிறங்களுக்கு மிகவும் ஏற்ற ரகமாக இருக்குங்க சார். இது வந்து திருச்சி ரகங்கள் எல்லாமே நம்மளுக்கு கலர் மற்றும் ஒவ்வொரு நிறங்களுக்கு ஏற்றதாக இருக்குது.
மேடம், இப்போது அதிகமாக நீர் தேங்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அந்த தாங்கி வளரக்கூடிய நெல் ரகங்களை உருவாக்குவதற்கு அந்த சப் ஒன் ஜீன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க இல்லைங்களா? அதே போல் இந்த வறட்சிக்கும் ஏதாவது ஜீன் இருக்குங்களா?
இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வேளாண் பள்ளியிலிருந்து 4 நெல் ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க சார். அதில் ஒரு ரகம் வந்து கோ 58 அப்படிங்கிற ரகம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா இது மிட் ஏர்லி அப்படிம்பாங்க, அதாவது 125 நாட்கள் வயதுடைய ஒரு ரகம். பின் சம்பா மற்றும் தாளடிக்கு ஏற்ற ஒரு ரகம். இதனோட பெற்றோர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளை பொன்னி அப்படின்னு சொல்லுவாங்க, மேம்படுத்தப்பட்ட வெள்ளை பொன்னி மற்றும் அப்போ APO அப்போங்கிற ரகம். இது ஒரு ட்ரவுட்டு, அதாவது நம்ம வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ரகம். ரெண்டையும் சேர்த்து ஒட்டு சேர்த்து ஒரு ரகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான சிறப்பு இயல்பு அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கோ 58ல் 3 வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரபணுக்களை வந்து பூத்திருக்காங்க. நான் முன்னால் சப்பொன்னு ஒரு மரபணு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி இதுக்கு வந்து வறட்சியை தாங்கக்கூடிய 3 மரபணுக்களை உள்ள அதை QTL அப்படிம்பாங்க, அதை வந்து பூத்திருக்காங்க. இது வந்து இந்த வருடம் வந்து வந்திருக்கு. நம்ம இனிமேல் தான் எல்லா இடங்கள்லையுமே தமிழ்நாட்டில் வந்து இது செயல்முறை விளக்கங்கள் அமைச்சு விவசாயிகளுக்கு வந்து இது பரவலாக்க போகிறோம். இதனோட அரிசி பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பம்சம், இது ஒரு நான் பாசுமதி அரமேட்டிக். பொதுவாக வந்து பாசுமதி அரிசி தான் நம்மளுக்கு வந்து அரமேட்டிக்னு சொல்லுவோம். இது வந்து பாசுமதி டைப் கிடையாது. ஆனால் நான் பாசுமதிலேயே இது அரோமா இருக்கிற ஒரு ரைஸு, லாங் சிலிண்டர். நல்லா வந்து சாப்பாடு வந்து செஞ்சிங்கன்னா அந்த லென்த்து வந்து பாசுமதி மாதிரி அதிகமாக வரக்கூடிய ஒரு ரகமாக இருக்குங்க. இப்போ ஒரு ஆராய்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னே, அதாவது அந்த சலைன் டாலரண்ட் ஜீன் இருக்கிற ஒரு பேரண்ட்டை நம்ம கண்டறிஞ்சிருக்காங்க. அதை கிராஸ் பண்ணணும்னா இதே மாதிரி அந்த சப்பொன்னை பூத்துன மாதிரியே நம்ம எந்த ரகத்தில் வந்து இந்த சலைன் டாலரன்ஸ், அதாவது உப்புத்தன்மையை தாங்கி வளரும் ஜீனை வந்து நம்ம பூத்த முடியும். அது மாதிரி ஆராய்ச்சிகள் வந்து கடந்த 10 வருடங்களாக பண்ணிட்டு இருக்காங்க. வெகு விரைவில் வந்து இந்த சால்ட்டால், அந்த ஜீன் பேர் சால்ட்டால் புகுத்திட்டாங்க. அதை ஃபைனல் ஸ்டேஜில் இருக்க ஆராய்ச்சி. அது இன்னும் சில வருடங்களில் வந்து அது வந்து ரிலீஸ் ஆகி விவசாயிகளுக்கு வந்து அதுவும் ஒரு வெகு விரைவில் வந்து விவசாயிகள் வயலில் போடலாம் அப்படிங்கிறது என்னுடைய இப்போ ஒரு சந்தோஷமான செய்தியை நான் சொல்ல ஆசைப்படுறேங்க சார். ஏன்னா நான் என்னோட இங்கேயே திருவூர்லேயே நம்ம அது ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருந்தோம். அந்த சால்டால் ஜீன் இருக்கிற ஒரு ரகத்தை கிராஸ் பண்ணி ADT 37 மற்றும் இந்த CR 1000 ரகங்களை வந்து புகுத்தி அது வந்து ஃபைனல் ஸ்டேஜ் ஆஃப் இதில் ட்ரையல் இருக்குங்க சார். அதே மாதிரி கோயம்புத்தூரில் பண்ணுறாங்க, திருச்சியில் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து வந்ததுன்னா விவசாயிகளுக்கு இப்போது இந்த சப் ஒன் மாதிரியே ஒரு ரகம் வந்து சால்டால்லையும் வர்றதுக்கு விரைவில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாங்க சார்.
சரிங்க மேடம். இப்போது திரூர் பொறுத்த வரைக்கும் திரூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் தற்போது என்ன ஆராய்ச்சிகள்லாம் நடந்துகிட்ருக்குங்க?
சார், இப்போ நம்மளுடைய திருவூர் நெல் ஆராய்ச்சி நிலையம் இருக்கிறது வந்து திருவள்ளூர் மாவட்டம். அதுவும் வந்து நம்ம பக்கத்துலேயே ஆந்திரா பக்கத்தில் இருக்கிறதுனால நிறைய விவசாயிகள் எங்களோட அவங்களோட விருப்பமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற வியாபாரிகள், மில்லர்ஸ் எல்லாமே அந்த கிரைன் வந்து ஃபைன் கிரைனாக கேட்குறாங்க. அது ரொம்ப சன்ன அரிசி உள்ள ரகங்கள் தான் இங்கே அதிகமாக விரும்புகிறாங்க. ஏன்னா மார்க்கெட்டில் அதுதான் போகுது, அதுக்கு தான் அதிகமான விலை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது விவசாயிகளோட கருத்து. அதனால் இப்போ நம்ம திருவூர் நெல் ஆராய்ச்சியில் மானாவாரி ஒரு அப்ஜெக்டிவாக பண்ணுறோம், நோக்கமாக. அது மட்டும் இல்லை, முக்கியமாக அதை விட நாங்கள் இதாக பண்ணுறது வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறது இந்த மாதிரி சன்ன ரகங்கள் டெவலப் பண்ணுறது தான் அதிகமாக நம்ம ஆராய்ச்சி வந்து பண்ணிகிட்ருக்கோங்க சார். அதனோட முன்னாலே உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, TKM 13 அப்படிங்கிற ரகம் 2015ஆம் ஆண்டு இந்த ஒரு சன்ன அரிசி வெளியிடணும் அப்படிங்கிற, அதாவது BPT 5204 Andhra Ponni இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப நல்ல ரகம், சாப்பாட்டுக்கு ஏற்றது, அதுக்கு நல்ல ஒரு விலை போகுது அப்படிங்கிறது விவசாயிகள் நிறைய கருத்து. ஆனால் அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அது வந்து விவசாயிகள் ஒரு போகம் நல்லா ஒரு வருஷம் நல்லா வரும், அடுத்த இதில் போட்டிங்கன்னா அது வந்து கம்ப்ளீட்டாக அது ஈல்டு வராமல் போயிடுறதுனால அந்த பிரச்சனை கண்டினியூஸாக இருந்துட்டு இருந்தனால எல்லா இடங்கள்லையுமே அதுக்கு ஒரு மாற்றாக ஒன்று நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் நம்ம 2015ஆம் ஆண்டு திருவண்ணாமலை ஆராய்ச்சியிலேருந்து TKM 13 நெல் ரகம் வெளியிட்டோம். விவசாயிகள் மத்தியிலே நல்ல ஒரு வரவேற்பு. அதே மாதிரி இனியும் அந்த மாதிரி ஒரு ரகம் வந்து கொண்டு வரணும், அதே குறைந்த வயதிலையும் கொண்டு வரணும், அதே மாதிரி மீடியம் டியூரேஷன் அதாவது நடுத்தர வயதிலையும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆராய்ச்சி அதிகமாக பண்ணிகிட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாவட்டத்தில் வந்து இந்த மீஞ்சூர், கும்மிடிப்பூண்டி இந்த பிளாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான உப்புத்தன்மை உள்ள நிலங்கள் நிறையா இருக்கனால விவசாயிகள் வந்து இது மாதிரி உப்புத்தன்மை தாங்கி வளரும் ரகங்கள் கேட்கணும், அதுலேயும் சன்ன அரிசியாக இருக்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஆராய்ச்சியும் பண்ணிகிட்ருக்கோம். மேலும் நம்மளும் சில திருத்தணி, ஆர்கேப்பட் அந்த பிளாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருவாலங்காடு இதெல்லாம் அதிகமாக மானாவாரி இந்த புழுதிக்கால் சாகுபடி அப்படிம்பாங்க, அதாவது பகுதி பாசனம் ஆரம்பத்தில் மழை நம்பி போடுவாங்க, அதுக்கப்புறம் ஏரி பாசனத்தை வச்சு பயிர் பண்ணுற ஒரு நெல் சம்பா போகத்தில் அந்த இது இன்னுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு 5000 ஹெக்டேர் வரைக்கும் இருக்குது. அதுக்கான ஒரு அந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி ரகத்தை வந்து மானாவாரி மற்றும் புழுதிக்கால் ஏற்ற மாதிரியும் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆராய்ச்சிகள்லாம் விவசாயிகள், அதாவது நம்ம மாவட்ட விவசாயிகள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் சென்று அடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
இப்போ இந்த பல்வேறு ரகங்கள் பற்றி சொன்னீங்க மேடம். இப்போ வறட்சியை தாங்கி வளரக்கூடியது, அதே போல் கலர் உவர் நிலங்கள், அதே போல் நீர் தேங்கக்கூடிய பகுதிகளில் என்னென்ன ரகங்கள் பயிரிடலாம் அப்படின்ட்டு. இப்போது ஒரு விவசாயி இருக்காருன்னா அவர் வந்து அந்த ரகங்களை எப்படி எதை வச்சு அந்த தேர்வு பண்ணணும் முக்கியமாக, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ரக தேர்வுங்கிறதுங்க சார், அதான் நான் இப்போ சொன்ன மாதிரி இப்போ ஒரு ரகம் வெளியிட்ட உடனே விவசாயிகள் வந்து வாங்குறதுனா முதல்ல நம்ம கேவிகே இருக்குது, வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் இருக்குது, டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, வேளாண்மை துறை, இவங்க மூலமாக முதல்ல இது செயல்முறை விளக்கங்கள் செய்வோம். அந்த என்னதான் நிறைய டெஸ்டிங் பண்ணியிருந்தாலும் ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த மாவட்டத்துக்கு அந்த ரகம் வந்து ஒரு 10 இடங்கள்ல இல்லை நம்ம ஒரு 10 இடங்கள் பண்ணுறோம், டிபார்ட்மெண்ட்லேருந்து கொஞ்சம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணி முதல்ல ஒரு வருடம் வந்து இது நல்லா நம்ம அந்த நல்லா வருதா, விவசாயிகள் கருத்து என்ன, ஒரு லார்ஜ் ஸ்கேலில் 1 ஏக்கர் போடுவோம். நம்ம ட்ரையல்னு போடும்போது ஒரு 10 சென்ட்டில் அப்படி தான் போடுவோம். இது ஒரு லார்ஜ் ஸ்கேல் 1 ஏக்கரில் போட்டு மற்ற விவசாயிகளையும் காமிச்சு இந்த ரகம் வந்து நம்ம மாவட்டத்துக்கு ஏற்றதாக இருக்கா அப்படின்னு அவங்க வந்து அவங்களையே பண்ண வைக்கிறது. அது அவங்க சிறப்பாக அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த ரகத்தை வந்து விதை உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொண்டு சேர்க்குறதுங்க சார். ஏன்னா நம்ம எடுத்த உடனே விதை கொடுத்து போட சொல்கிறது இல்லை, ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி ஃப்ரீயாக கொடுத்துருவோம் முதல்ல விதை மட்டும். அப்புறம் அவங்க ஆல்ரெடி ஒரு ரகம் போட்டுட்ருப்பாங்க, அதோட அதை கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா வருதா, அதை விட மகசூல் திறன் நல்லா இருக்கா, பூச்சி நோய் தாக்குதல் நல்லா இருக்கா, இல்லை மார்க்கெட் நல்லா போகுதெல்லாம் பார்த்து விவசாயிகளே அவங்களோட ஒப்பீனியன். அப்புறம் ஃபீல்டேன்னு வைப்போம். அந்த டெமான்ஸ்ட்ரேஷனோட ஹார்வெஸ்டிங் டைமில் ஃபீல்டை வச்சு மற்ற நியர்பை விவசாயிகள்லாம் கூப்பிட்டு அந்த ரகத்தோட பண்புகள்லாம் சொல்லுவோம். மகசூல் எப்படி இருக்குங்கிறத அறுவடை பண்ணி நம்ம ஒரு சின்ன லெவலில் அறுவடை பண்ணி காமிப்போம். வியாபாரிகளை வர சொல்லி பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்து அவங்கள சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் அதை லார்ஜ் ஸ்கேலில் நாமளும் விதை உற்பத்தி பண்ணுவோம். டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் சர்டிஃபைட் சீடு அவங்களும் உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் போக சொல்கிறது. ஏன்னா எடுத்தோடனே புது ரகங்கள் வந்து விதையான நம்ம நோட்டிஃபை ஆனால் தான் அடுத்தடுத்து நம்ம சீட் செயின்லேயே அந்த ரகம் வரும். அதுவே ஒரு 6 மாதத்துலேருந்து 10 மாதம் ஆயிரும். அதுக்கப்புறம் அதுதான் பிரீடர் சீடு, ஃபவுண்டேஷன் சர்டிஃபைட்னு பண்ணுவோம். ஒவ்வொரு லெவலில் அவங்களுக்கு எப்படியே அவங்க ஃபுல்லாக ரீச் ஆகிறதுக்கு ஒரு 2 to 3 years ஆயிருங்க சார். ஆரம்ப காலங்களில் ஒரு 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரி ஃப்ரண்ட் லைன் டெமான்ஸ்ட்ரேஷன், அதை செயல்முறை விளக்கங்கள் மூலமாக தான் ஒரு அவேர்னஸ் விவசாயிகளுக்கு கொடுப்போம். டெஸ்ட் பண்ணி டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறது நல்லதுங்க சார். ஏன்னா அந்த மாதிரி இஷ்யூஸ் இப்போ நிறைய ரகங்களில் வந்துட்டுருக்கு. பக்கத்தில் அவங்களே தெரியாமல் வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஒரு போகம் நல்லா ஈல்டு எடுக்கிறாங்க, நல்லா போகுதுங்க சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது யார் நோ இது பண்ணாங்கன்னு நம்ம வரும்போது தான் தெரியுது. அது மாதிரி போடாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் இது மாதிரி விவசாயிகளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறோம், கேட்டு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி.
வேறு எதுவும் வந்து நேரடியாக ஆலோசனை பெறணும் அப்படின்னா திரூர் வேளாண்மை நெல் ஆராய்ச்சி நிலையத்துக்கு வந்து அவர்கள் வந்து ஆலோசனை பெறலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க சார்.
என்னக்கா, திரூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க சொன்னதை கேட்டியா? இப்ப உனக்கு எல்லாம் புரிஞ்சிருக்குமே.
ஆமா பானு, இவ்ளோ நெல் ரகங்கள் இருக்கிறதும் அதோட சிறப்பம்சமும் எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. இனிமே நானும் தைரியமா மாற்று நெல் ரகங்களை பயிரிடலாம்னு இருக்கேன். அது மூலமா வர்ற வருமானத்துல என் பசங்களை நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்க போறேன்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.